காவல்துறை அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் தாங்கள் வைத்திருக்கும் செல்போன்களையும் மணிப்பாஸ்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். செயின்களையும் சேஃப்டி பின் போட்டு பின் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் யார் நிற்கிறாங்கன்னு கவனமா பார்த்துக்குங்க. அறிமுகம் இல்லாத ஆளுகிட்ட இருந்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப உஷாரா இருங்க. நம்ம செல்போனு மணிப்பாஸ் எடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப உஷாரா இருங்க. பக்த கோடிகளுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் மணிப்பாசுகளையும் செல்போன்களையும், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் மணிப்பாசுகளையும் தாங்கள் வைத்திருக்கும் செல்போன்களையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். காவல்துறை அன்பான வேண்டுகோள், பக்த கோடிகளுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் தாங்கள் வைத்திருக்கும் செல்போன்
ஹலோ.
இந்திரா யாருமா?
இந்த வியாபாரம் பண்றவங்க ஓரமா நின்று வியாபாரம் பண்ணுங்க. நடைபாதையில வியாபாரம் பண்றவங்க ஓரமா நின்று வியாபாரம் பண்ணுங்க. நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம வியாபாரம் பண்ணுங்க. இந்த சூடம் சாம்பிராணி விற்கிறவங்க ஓரமா நின்று வியாபாரம் பண்ணுங்க. திருடர்கள் அதிகமாக இருக்கிற சான்ஸ் இருக்கு. அதனால நீங்க தான் உங்களோட பொருட்களை பத்திரமா பார்த்துக்கணும். ஐயா கோயில் ஐயா, எங்கங்க போறீங்க? ஐயா இறங்கி தலையை வச்சுக்கிட்டு போங்க ஐயா. அவ்வளவு மக்கள் நடந்து போறாங்க ஐயா. அது வேண்டி விட்டுட்டீங்கன்னா வண்டி கிடைக்காதுங்க ஐயா.
அன்பான வேண்டுகோள், தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் தாங்கள் வைத்திருக்கும் செல்போன்களையும் தாங்கள் வைத்திருக்கும் மணிப்பாசுகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். பக்த கோடிகளுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், தாங்கள் வைத்திருக்கும் நகைகளையும் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளையும் தாங்கள் வைத்திருக்கும் செல்போன் மணிப்பாசுகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும்.
போற போயிடுப்பா, போயிடுப்பா தம்பி, அப்படியே வெளியே போயிரு தம்பி. அண்ணே டூ வீலர் அண்ணா, இப்படியே வெளியே போயிருங்க. நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. நடந்து போறவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்காதீங்க. வண்டி பிடிங்கி வச்சிருவாங்க. அப்புறம் வண்டியை பறிமுதல் செஞ்சாங்கன்னா அப்புறம் நாளைக்கு தான் கிடைக்கும். தங்களோட பர்ஸு நகை எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. திருடர்கள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட பொருளை நீங்க தான் சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். தயவு செய்து பத்திரமா பார்த்துக்கோங்க.
பவன் எங்க இருந்தாலும் இங்க வாடா போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட. பவன்குமார் அம்மா வந்திருக்கேன்.
பவன்குமார், பவன்குமார், வசந்த கிருஷ்ணாபுரம், எங்கிருந்தாலும் ராஜகோபுரம் எதிரில் உள்ள போலீஸ் பூத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
கார்த்தி, இங்க ராஜகோபுரத்து பக்கத்துல செக் போஸ்ட் இருக்கிற போலீஸ்ல வினித் அப்பா பேசுற. இங்க ராஜகோபுரத்து பக்கத்துல இருக்கிற
தேவி, சகுந்தலா தேவி, சகுனா தேவியா?
சர்க்குணா, சர்க்குணா தேவி போலீஸ் பூத்து கிட்ட நிக்கிறமா.
மக்களுக்கு கனிவான வேண்டுகோள், காவல்துறையினுடைய கனிவான வேண்டுகோள். பக்தர்கள் தங்களுடைய உடைமைகளான நகைகள், பணம், பர்ஸ், கூட வந்திருக்கும் குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், வயசான தாய் தந்தையர் அவர்களை கையுடன் கிரிவலம் கூட்டு செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பாதுகாப்புடன் கிரிவலம் செல்லுமாறு பக்தர்களை பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. பக்தர்களுடைய கனிவான வேண்டுகோள், தன்னுடைய உடைமைகளை பாதுகாப்பாக எடுத்து செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. செல்லும் பக்தர்களுக்கு காவல்துறை கனிவான வேண்டுகோள், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது மிஸ் ஆகியிருந்தால் அவர்களை கண்டறியும் பொருட்டு ராஜகோபுரம் எதிரில் உள்ள போலீஸ் பூத்திடம் வந்து தகவல் சொல்லுமாறு பணிவுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
మొగిలిమిట్టూరు శకుంతలక్క ఇక్కడ రాజగోపురం ఎదురుగా ఉండే పోలీస్ బూత్ దగ్గరికి రావాల్సింది. మనం కర్పూరం వెలిగించాం కదా, దానికి ఆపోజిట్ లో రాజగోపురం ఎదురుగా పోలీసులు ఉన్నారు కదా, ఆ పోలీసుల దగ్గరికి రండి. మొగిలిమిట్టూరు శకుంతలమ్మ.
விக்கி, நான் கோபுரத்துக்கு எதிர்த்து நிற்கிறேன், சீக்கிரமா வா, இங்கே நிற்கிறேன் விக்கி.
ஊர் பேர் சொல்லுமா?
வேங்கை வேங்கை.
ஊர் பேர் சொல்லுமா?
வேங்கை விக்கி குழந்தை. நான் வேங்கையை வந்து
சீதா, இங்க பேசுறாங்களே போலீஸ், அங்கதான் நிக்கிறேன், வாங்க. இங்க
சங்கீதா மாதுரி. ஹலோ.
ராஜகோபுரம் ஆப்போசிட், ராஜகோபுரம் ஆப்போசிட் போலீஸ் பூத்.
மேல்பாதி சித்ரா எங்க இருக்கிறாங்க?
ஆமா, தெளிவா பேசுங்க.
లక్ష్మీ పిన్ని, ఇదిగో మైక్ పట్టుకొని రాజగో మీరు వచ్చేదాకా ఇక్కడే ఉంటాం, ఇక్కడే వచ్చేయండి.
கூட்ட நெரிசல் காரணமாக கவனமாக இருக்கவும். கற்பூர வெளி யாரையும் ஏத்தாதீங்க. பக்த கோடி மக்களுக்கு கவனமாக பார்த்துக் கொள்ளவும். பக்த கோடி மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களது குழந்தைகள், நகைகள், செல்போன்கள்.
தம்பி போடு, எங்கடா இருக்கிற? நான் போலீஸ் அடிக்கிறேன், வாடா தம்பி. ஏ புலி, யாரா இருக்கிற?
அங்கேயே நெருப்பு பத்திச்சு பாருங்க. பார்த்து உள்ள தள்ளுமா, உள்ள தள்ளு.